நாலு விலைகளும் சாமியோ இங்க பாருங்க. அப்படியே டேர்ன் பண்றோம், அவன் முன்னாடி என்ன இருக்குன்னு தெரிய மாட்டேங்குதுங்க. அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நாலு விலைகளும் சாமியோ இங்க பாருங்க, நாலு விலைகள். ஆமாங்க, இந்த நாலு விளையல் ஆடி உடைய இது என்ன தங்க சொல்லுவோம், off road
Camp.
Camp, off road camp. அதுக்கு வந்து வந்திருக்கிறோம். இந்த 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 கேம்பிங் வந்து எதுக்கு வந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஆடியில வந்து Q3, Q5, Q7 மூணு வண்டி எடுத்துருக்காது. இப்போ பெட்ரோல் மட்டும் தான் வந்துட்டு இருக்குது. அதுல வந்துங்க இந்த படி குண்டு குழியில ஓட்டுறது, அப்புறம் அந்த குடம் தூக்குறது, லெஃப்ட் சைடு மேல தூக்குறது, இறங்குறது, ஃப்ரண்ட் வீல் தூக்குறது, புறக்கால வீல் தூக்குறது, இந்த மாதிரி வந்து நிறைய டிசைன் டிசைனா வந்து வண்டி ஓட்ட போறோம். ஆல்ரெடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஓட்டிருக்கோம். நம்மள Q3 ஓட்டி இல்லை, அது ஒரு சின்ன வீல் பேஸுங்களா, ஆயே டங்கு ஸ்லிப்பா சின்ன வீல் பேஸ். இப்போ வந்துங்க இந்த ஆடியில Q7 ஓட்ட ரொம்ப நாளா எனக்கு தெரியும். அதனால வந்து இன்னைக்கு ஆடி Q7 ஓட்டலான்னு தான் இன்னைக்கு நான் இது செலக்ட் பண்ணி ஆடியுடைய சர்வீஸ் சென்டருக்கு முன்னாடியே நம்மளுக்கு வந்து கூப்பிட்டு சொல்லிட்டாங்க. ஆடியுடைய சர்வீஸ்ல போனோம்னா நமக்கு இந்த மாதிரி பேட்ச் கொடுத்துருவாங்க. காலையில வந்து அங்க லைட் ஸ்நாக்ஸ் டிஃபன் இருக்குது. அந்த ஸ்நாக்ஸ் டிஃபனுங்களா அதே அப்பா என்னெல்லாம் போட்டாங்க தெரியுங்களா? ஜூஸு, காபி இருந்து, கலப்பு பாயசம் இருந்து, சிக்கன் இருந்து, மீன்ல இருந்து அத்தனை ஐட்டங்க காலையிலேயே சிறப்பா சாப்பிட்டு வந்து ஒரு 12-1 மணிக்கு இங்க வந்தோம்ங்க. வந்துட்டு இப்ப நம்ம ஓட்ட போறோம். ஆடி Q7 ஓட்ட போறோம். எப்படி இருக்குது எப்படி பார்க்கலாங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன். அதுக்காக இந்த ஆடிக்குது நீங்க ஏதாவது டெஸ்ட் டிரைவ் பார்க்கணும், ஏதாவது வண்டி கண்டி வாங்கணும், நம்பர் கொடுக்குற ஆடி கோயம்புத்தூர் நம்பரு, நீங்க வேணா வந்து ஓட்டி பாருங்க ஆடி கார் எப்படி இருக்குது. வாங்க போலாம். போலாமா?
தம்பி வருவாரு, புதுசா கல்யாணம் ஆன தம்பி பார்த்து கூட்டிட்டு போயிட்டு வந்துருங்க.
Q7, Q7 புதுசாக கல்யாணம் மூச்ச பையனா எங்கிட்ட வந்து மாட்டியிருக்கிறாப்புல. ஓகே, ரெடி. எல்லாரும் சீட் பெல்ட் போட்டாச்சு, டிரைவிங் மோடு போட்டாச்சு. அடாடா, பெட்ரோல் வண்டிங்காட்டி ஒரு துளி சத்தம் இல்லை, நெகு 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 நெகுன்னு இருக்குது வண்டி, ஸ்டேரிங் கீரிங் எல்லாமே. இப்போ வந்து இந்த வண்டி எதுக்காக நம்ம ஓட்டுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆடி Q7 இப்படியும் ஓடுமா வண்டி அப்படின்னு சொல்லி. இதுக்கு பேர் வந்து ரம்பிள்ஸ் தான் இது.
Rumblers, rumblers, rum, R rumblers,
Tumblers, rum rum, ஓ ரம் ரம் ரம்லஸ். ஏய் ஏய் இங்கே பாருங்க எப்படி குதிரையாட்டா சாமியாக போகுது. அடுத்தது இதுங்க
axle articulation, Axle articulation.
ஆக்சலர் Arctic laser
Accelerator கொடுத்து த்ராட்டில்
லைட்டாக ஆக்சிலேட்டர் கொடுத்தோம்னா இப்படி போய் அப்படி அழுங்காம எந்திரிக்கு. அப்பா என்ன ட்ராக்ஷன் கண்ட்ரோல்!
லைட்டாக லெஃப்ட் வந்துட்டு
ஐயோ சாமி.
ஆக்சிலேட்டர்
போன தடவை Q3 ஓட்டினோம், அது வந்து டக்கு டக்குன்னு வீல் பேஸ் கம்மியாக இருக்காட்டி ஏறி வந்துருச்சு. இந்த தடவை நான் வேணுனே தான் Q7 எடுத்து ஓட்டி பார்க்கணுன்னு. ஐயோ செம நீளங்காட்டி வண்டி. அடே அப்பா இப்படி இறங்குதுங்க கீழே சாமி. அப்பா ஓடுங்க அருமை. இந்த லைட்டாக ஒரு சவுண்டு ஒன்று வருது, என்ன சவுண்டுங்க அது?
ரைட் வீல்
வீல் ஸ்பின்னர் சவுண்டு. எத்தனை டிகிரி வரைக்கும் இது நம்மளுக்கு இது பண்ணலாம்?
மேக்ஸிமம் 33 டிகிரி வரைக்கும் இப்போதைக்கு வந்திருக்காங்க.
33 டிகிரி.
33 டிகிரி. அந்த சைடு பார்த்தீங்கன்னா 30 டிகிரி. அது வந்து இதுலேயே காட்டிடும்.
ஓ, இதுலேயே காமிச்சிருது உங்களுக்கு ஆங்கிள்
ஸோ நீங்கள் லைவாக இதுவும் இதில் பார்த்துக்கலாம். எவ்வளோ ஆங்கிள் வந்து போயிட்டு இருக்கு.
லைவாகவே.
இப்போ 10 டிகிரி 13 டிகிரி மேலே ஏறி
13, 14, 17, 20.
போதுன்னா என்னங்க போய்க்கலாம் போய்க்கலாம். கொஞ்சம் லெஃப்ட் வந்துட்டு அப்படி இருக்குங்க. ஆக்சிலேட்டர்
அட சாமி, ஏ கமுறுது.
கொடுங்க கொடுங்க.
அட சாயுது, எப்படி கூட சாஞ்சிட்டு போகுது பாருங்க. 30 வந்துருச்சு,
30 டிகிரி
30 வந்துருச்சு சாமி,
அதே வரல.
30 வந்துருச்சு, வந்தது 30 வந்து இப்போ அப்படியே 24க்கு வருது, 25.
அவர் அங்கே சொல்லும்போது கம்ப்ளீட்டாக டேர்ன் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக லெஃப்ட் வந்துட்டு
எனக்கு ஒன்றுமே தெரியலங்க முன்னாடி.
அது பிளைண்ட் ஸ்பாட்.
ஓ, எனக்கு அந்த பக்கம் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. 31 டிகிரி வந்துருச்சு. ரித்திக் பார்த்தியா, 31 டிகிரி வந்திருக்குது. எதிர்பார்க்கவே இல்லை. போன தடவை இந்த மாதிரிலாம் போடல.
ஆமாம், லாஸ்ட் 2 டைமே இப்படி
போன தடவை ஏறி இறங்கிருச்சு. இந்த தடவை அப்படியே ஃபுல்லாக லெஃப்ட் டேர்ன்.
இதுதான் இந்த ரியல் ஆஃப் ரோடு.
இப்போ எவ்வளோ? 29 ரித்திக்கு தெரியுதா? 30, 31, 32, 33, 34, 35. மீறின வேலைங்கோ. நான் என்னமோ நினச்சேன். எல்லா வண்டியுமே இப்படி தான் வருது. Q3, Q5 எல்லாம் ஒரே மாதிரி தான் வரும்.
எல்லாமே அதே மாதிரி தான் வரும்.
எல்லா ஆங்கிளுமே இதே தானா?
இதே தான்.
34, 33 வரைக்கும்.
Q3 மட்டும் இது ஆங்கிள் மட்டும் காட்டாது. Q5 ஆங்கிள் காட்டாது.
Q3 காமிக்காது. Q5க்கு Q7க்கு இந்த ஆங்கிள் இது காமிக்கும்.
ஆங்கிள் காட்டாது.
இந்த வாட்டர் இன்வேடிங் சொல்கிறாங்களே, தண்ணிக்குள்ளே வர்றது, அது எத்தனை இதில் உள்ள போகலாம்?
ஆமாம்,
நம்பர்ஸாக வரல.
ஒன்றா டெஸ்டிங் எதுவும் பண்ணலைங்க.
கொஞ்சம் டயர் கீழே வரைக்கும் போய்க்கலாம்.
போய்க்கலாம், தாராளமாக போய்க்கலாம்.
இப்போ அப்படியே ஹில் கிளைம்ப் ஏறுறோம்.
அப்படியே பிரேக் கொஞ்சம் முன்னாடி போயிட்டு கம்ப்ளீட்டாக பிரேக் பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி போயிட்டு இறங்குற ஸ்டேஜில்.
ஓகே. ஓ, அதே ஹில் டீசன் கண்ட்ரோல் இருக்குது.
ஆ, ஹில்.
விட்டுறலாமா?
ஆ, விட்டுறலாம் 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 விட்டுறலாம். நீ கால் எடுத்து.
ஐயோ, ஓ பிரேக்கு ஒன்றுமே எனக்கு காலுங்க போது எக்ஸைட்டிங் கால வைக்கல, பிரேக்லையும் கால வைக்கல, அதே இறங்கிக்குது. இதே அதே இறங்கிக்குது, ஒன்றுமே பண்ணல நான்.
ஆ, ஆமாம், நம்ம இங்கே ஸ்விட்ச் பண்ணிக்கலாம் மேனுவலாக.
ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிக்குதுங்க அது. ஓ, மேனுவலாக வேணாலும் போட்டுக்கலாம், ஆட்டோவில் வேணாலும் விட்டுறலாம்.
மேனுவலாக ஸ்விட்ச் பண்ணிக்கலாம், ஆட்டோமேட்டிக்காக
இது வந்து ட்ரெஞ்சு தான் இருக்கிறதே மிகப்பெரிய ஒரு இது. அப்படி கீழே இறங்கி அப்படி ஒரு தூக்கு தூக்கும் பாருங்க, அந்த அழகு தான் அழகு. சூப்பருங்க, அருமையாக இருந்தது. அடா அடா அடா, சிறப்போ சிறப்பு.
நம்ம நீங்கள் பண்ண ரெக்கார்டு 33 டிகிரி வந்து.
ஓ, என்னோடய ரெக்கார்ட்ஸ் பூரா இங்கே வந்துருமா?
ஆமாம் ஆமாம். இப்போ நான் இந்த சைடில் வரும்போது 35 டிகிரி.
அப்படி என்ன நம்ம வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணிக்கிறோம். இதுதான் இப்போ நான் ஓட்டுனது.
இது வந்து ஆமாம், நீங்கள் மேலே போகும்போது 20 டிகிரிக்கு மேலே போயிருக்கு, ஏறி இருக்கு.
ஏறி இருக்கிறேன்,
28 டிகிரிக்கு கீழே இறங்கியிருக்கும். அதே மாதிரி நம்ம பாசிட்டிவ் சைடு அப்ரோச் பண்ணும்போது 30 டிகிரி, 33 டிகிரி அந்த பிளைண்ட் ஸ்பாட் இருக்குது.
பாசிட்டிவு நெகட்டிவ் 35 டிகிரி வந்திருக்கேன்.
இந்த சைடு நெகட்டிவ் வரும்போது 35 டிகிரி வரும்.
எக்ஸ்ட்ரா வண்டியோட இது எவ்வளோ கெப்பாசிட்டி தாங்கும் சாயறது?
ஆமாங்க, 240 டிகிரி வரைக்கும் போகுங்க அது.
40 டிகிரி வரைக்கும் தாங்கும்.
ஆமாம், இது வந்து என்னென்னா மண்ணெல்லாம் இருக்குங்காட்டி அப்படியே வண்டி வழுக்கிட்டு இருக்குங்க.
ஆ,
ப்ராப்பரான ஒரு கான்கிரீட் ரோடாக இருந்ததுன்னா 40 வரைக்கும் போகலாம்.
40 வரைக்கும் டச் பண்ணலாம், அது வரைக்கும் ஒன்றும் ஆகாது.
அது வரைக்கும் போனால் அதுக்கு தகுந்த ஸ்பீடு ட்ராக்ஷன்.
ஸ்பீட் அந்த மெதுவாக தான் போகணும், ட்ராக்ஷன் அந்த அளவுக்கு. ஓகே, சூப்பர். அவ்வளோதான் முடிஞ்சது. எப்படி இருக்கும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி வாங்க கீழே போகலாம். ஆடி Q7 பார்த்துருப்பீங்க. ஓட்டம்னா ஓட்டம், அப்படி ஒரு ஓட்டம். 55 TFSI கோட்ரா. இந்த கோட்ரா பண்றது என்ன வேலைங்கிறீங்க? நானு தான் நார்மலா ஒரு கோட்ராக்குன்னு நினைச்சேன். இந்த கோட்டுறது மீறின வேலை பண்ணுதுங்க இந்த Q7. ஆனா அந்த வீல் பேஸுக்கு நானும் உண்மையாலுமேங்க இந்த அளவுக்கு பயந்ததில்லை. போன தடவை பாத்தீங்கன்னா இந்த லெஃப்ட் ஆங்கிள்னு சொன்னாங்க பாத்தீங்களா, லெஃப்ட்ல ஏறி கீழே போயிடும், ரைட்ல ஏறி அப்படியே கீழே போயிடும். இந்த தடவை விட்டுருந்தாங்க பாருங்க, லெஃப்ட்ல ஏறி அப்படியே டேர்ன் பண்றோம், அவன் முன்னாடி என்ன இருக்குன்னு தெரிய மாட்டேங்குதுங்க. ஜஸ்ட் நானே பயந்துட்டேன். இதுக்கு மேல வாட்டி கமெண்ட் போட்டு ரைட்டு எவ்வளவு பக்கத்துல வருது ஃபிளைட்டு. ஆனா உங்களுக்கு இதுல கேமரா நம்பர் போற மாதிரி இருக்கு, நம்ம பக்கத்துல போகுது. ஆமா, ஏர்போர்ட் பக்கத்துல தான் இது. கரெக்டா அந்த எல்என்டி பைபாஸ் இருக்கு சென்னை பாலத்துக்கிட்ட. அங்கதான் இந்த வீடியோ வந்து நம்ம எடுத்துட்டு இருக்கிற இன்னைக்குங்க. இந்த ஆடி Q3, Q5, Q7, அதுக்கப்புறம் ஆடியில A4, A6ங்க. இந்த மாதிரி வண்டியில நிறைய ஐட்டம் 4 விலையில இருக்குது. நம்ம ஃபேவரட் வேற.
அதனால உங்களுக்கு யாருக்காவது நீங்க ட்ரையல் பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா, நான் ஆடியோடைய கொடுத்துறேங்க. ஆடி கோயம்புத்தூருடைய நம்பரு. நீங்க வந்து ஓட்டி பாருங்க, எந்த வண்டி பிடிச்சிருக்குன்னு பார்த்து எடுங்க. அதுபோக நிறைய இவங்களே யூஸ்டு கார் ஷோரூம் நிறைய பண்ணிட்டு இருக்கிறாங்க ஆடியில. அதனால அது வேணாலும் வந்து பார்க்கறதுனாலும் பாருங்க எப்படி இருக்குது அப்படின்னு. இந்த குடத்தூக்குற வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காம நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி நீங்க ஓட்டி இருந்தாலுமே எப்படி இந்த அனுபவம் சொல்லுங்க. அப்புறம் ஆடியே நீங்க வச்சிருந்தீங்கன்னா எந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சி அப்படின்னு சொல்லி அதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம டிஎம்எஃப். சரி, நாங்க கிளம்புறோங்க. நம்ம வேற மத்தியானம் சாப்பாடு இல்லாம என்ன சாப்பாடுன்னு தெரியல, போனா தான் தெரியும். அதனால நாங்க அப்படியே சோறு போட்டு.